கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டை பற்றி, படத்தோட ரிவ்யூஸ் பற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சட் ரிவ்யூஸாகவே வந்துட்டு இருந்துச்சு. படத்துக்கு பார்த்தீங்கன்னா ரிவ்யூவே சரியாக வரல அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ட நிலமையில இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. படம் வந்து தாறுமாறான வசூல் பண்ணியிருக்கு. ஸோ படத்தோட வசூலை வந்து கொஞ்ச நாள் நாங்களே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நிறைய கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க்கே செட் பண்ணிருச்சு கூலி படம் அப்படின்றத உண்மையான விஷயம். ஸோ இப்போ அந்த கூலி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸை பற்றி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அவர் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்துச்சு, நானூறு கோடின்னு சொன்னீங்க, அதோட வந்து எந்த பேச்சுமே இல்லையே அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அறுநூறு கோடி வந்து கிராஸ் பண்ணுது, எழுநூறு கோடி வந்து கிராஸ் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களே அஃபிஷியலாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டாரு. படம் வந்து தாறுமாறான வசூல் பண்ணியிருக்கு. ஸோ இந்த வசூலை சீக்கிரமே நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம், ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சைட்லேருந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் வராது இப்போதைக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நிறைய பேர் வந்து கூலி படத்தை வச்சு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமே ஒரு நல்ல அப்டேட்டாக கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி ப்ரொடக்ஷன் சைட்ல வந்து கேட்டுக்கிறாங்க தலைவர் ஃபேன்ஸ் எல்லாரும் அப்படின்ற ஒரு விஷயம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படம் அப்படின்றது வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. படமும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த மிக்சட் ரிவ்யூஸ் அப்படின்றது சோஷியல் மீடியாவில் கொடுத்துட்டே தான் வராங்க. அதில் வந்து மாற்றவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தோட அப்டேட் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு அப்டேட் கொடுக்க போகிறாங்க ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து அப்படின்ற ஒரு விஷயம். இதை வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. பட் இப்போதைக்கு அப்டேட் வரப்போகிறது கிடையாது, கொஞ்சம் லேட்டாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you miss friends.